அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணியில் எழுந்த மிகப்பெரிய பூகம்பம். காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களோடு ஆலோசனை நடத்தும் Rahul gandhi. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, மக்கள் நீதி மய்யம், ஐயுஎம்எல், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, முக்குலத்தோர் புலிப்படை, மூவேந்தர் முன்னேற்றக் கழக, ஃபார்வர்ட் பிளாக், தமிழக வாழ்வுரிமை கட்சி, சமத்துவ மக்கள் கழகம் என்று பதினெட்டு கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. வரும் தேர்தலில் தேமுதிக, ராமதாஸ் அணி போன்றோர்களை இந்த கூட்டணிக்கு கொண்டு வர தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் வரும் தேர்தலில் எப்படியாவது காங்கிரஸ் கட்சி அதிக தொகுதிகளை பெற்றுவிட திட்டம் தீட்டி வருகிறது. இதனால் காங்கிரஸ் கட்சி அறுபது சட்டப்பேரவை தொகுதிகளையும் துணை முதலமைச்சர் பதவி, ஆட்சி அதிகாரத்தையும் திமுகவிடம் கோரிக்கையாக வைத்து வருகிறது. திமுக இதனை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டது. இருபத்தைந்து தொகுதிகளுக்கு மேல் ஒரு தொகுதியை கூட தர முடியாது என்பதில் அவர்கள் பிடிவாதமாக இருக்கிறார்கள். மேலும் காங்கிரஸ் கட்சி முரண்டு பிடித்தால் ஒரு ஐந்து தொகுதிகளை சேர்த்து கொடுக்கலாம், அதற்கு மேல் தர முடியாது என்பதில் அவர்கள் உறுதியாக இருந்து வருவதால் காங்கிரஸ் கட்சியினுடைய டெல்லி முகமாக இருந்து வரக்கூடிய பிரவின் சக்கரவர்த்தி அவர்கள் சமீபத்தில் விஜய் அவர்களை அவரது பட்டினப்பாக்கம் இல்லத்தில் சந்தித்து ஒரு மணி நேரம் ஆலோசனை நடத்தினார். இந்த சந்திப்புக்கு பின்பு பேசிய அவர் திமுக அரசை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். தமிழகத்தில் உத்தரப்பிரதேசத்தை விட அதிக அளவு கடன் அதிகரித்து விட்டது, தமிழகத்தில் நடைபெறக்கூடிய ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்பது போன்று பேசியிருந்தார். இது திமுக கூட்டணிக்குள் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருந்தது. காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் பலர் இதற்கு கண்டனம் தெரிவித்திருந்தாலும் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் இதற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக கரூர் ஜோதிமணி போன்றோர்கள் பிரவீன் சக்கரவர்த்தியின் கருத்துக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். இதனால் கூட்டணிக்குள் மிகப்பெரிய குழப்பம் வெடித்துக் கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் இதுவரையிலும் டெல்லி தலைமை இது குறித்து எந்தவிதமான கருத்தையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் சமீபத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான ப சிதம்பரம் அவர்கள் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். அதன் பின்பு நாங்கள் திமுக கூட்டணியில்தான் இடம்பெற்றுள்ளோம், வீண் வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் காங்கிரஸ் கட்சியினுடைய பிரவின் சக்கரவர்த்தி அவர்களின் கருத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டனம் தெரிவித்திருந்தார்கள். மேலும் திமுகவை சேர்ந்த பல தலைவர்களும் இதற்கு கண்டனம் தெரிவித்திருந்தார்கள். இதனால் வெகுண்டெழுந்த காங்கிரஸ் கட்சியினுடைய விருதுநகர் தொகுதி எம்பியான மாணிக் தாகூர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய உட்கட்சி விவகாரங்களை பேசி தீர்த்து கொள்ள காங்கிரஸ் கட்சியின் தலைமை இருக்கிறது, அதனை விடுத்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் கட்சியினுடைய உள் விவகாரங்களில் தலையிடக்கூடிய அவசியம் இல்லை. மேலும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் எங்கள் கட்சியை பற்றி பேசுவதற்கு எந்தவிதமான அருகதையும் கிடையாது. அனைத்து கட்சிகளிலுமே பிரச்சனை உள்ளது. அந்தந்த கட்சிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையை அவர்கள்தான் பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர அதனை விடுத்து எங்கள் கட்சியினுடைய உள் விவகாரங்களை பேசுவதற்கு அவர்களுக்கு தார்மீக உரிமை எதுவும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். இப்படி காங்கிரஸ் கட்சியை மாற்றி மாற்றி பலர் திட்டிக் கொண்டிருந்தாலும் கூட காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் திமுகவோடு கூட்டணி என்பதில் உறுதியாக இருந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் திமுக தலைமை காங்கிரஸ் கட்சியினுடைய டெல்லி தலைமை இதுவரையிலும் பிரவின் சக்கரவர்த்தி மீது எந்தவிதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என மிகுந்த கோபத்தில் இருந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதே போன்றுதான் ஆதவ் அர்ஜுனா விசிகாவில் இருந்தபோது திமுகவுக்கு எதிராக கருத்து தெரிவித்தவுடன் அவர் நீக்கப்பட்டார். அதே போன்று பிரவீன் சக்கரவர்த்தியையும் நீக்க வேண்டும் என்பதுதான் திமுகவின் ஒற்றை கோரிக்கையாக இருந்து வருகிறது. இது குறித்து ஆலோசிப்பதற்காகவும் தவெகவோடு கூட்டணி அமைக்கலாமா, திமுக கூட்டணியிலேயே தொடரலாமா என்பது குறித்து ஆலோசிப்பதற்காகவும் Rahul gandhi அவர்கள் மிக விரைவில் தமிழக எம்எல்ஏக்களை சந்தித்து ஆலோசனை நடத்த திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது குறித்து விருதாச்சலம் தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினரான ராதாகிருஷ்ணன் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் Rahul gandhi எங்களை அழைத்தது உண்மைதான் என குறிப்பிட்டுள்ளார். நன்றி.